யாருமே ட்ரை பண்ணாத கேரமல் டீ எப்படி செய்யலாம்னு இன்றைக்கி நான் சொல்லித்தரேன். இந்த டீ அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீடுகளில் ட்ரை பண்ணுங்கள். இது செய்கிறதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகரும் கூடவே தண்ணியும் சேர்த்துட்டு இது கேரமலைஸ்டு பண்ண போகிறோம். ஸோ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கரிஞ்சிராமல் கேரமலைஸ்டு பண்ணி கரெக்டான பக்குவத்தில் எடுங்க. பாருங்கள், இப்போ இது நல்லா கேரமலைஸ் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த காஃபிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
சரி சொல்லுங்க. ஆ
இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும்.
சரி.
கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம டீ தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லாவே இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போது நம்ம அரை பேக்கெட் பால் எடுத்துருக்கேன்.
6 800 சரி.
ஸோ அதையும் உள்ளே சேர்த்துடலாம்.
ஆ சரி. ஆ
சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட டீ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
6 6 800
அவ்வளோதான், நம்மளோட கேரமலைஸ்டு காஃபி ரெடி ஆகிடுச்சு.
நான் இப்போ ஏற்கனவே ஒன்று ஆமாம், நான் கேட்டது 3 மினிட்டு.
கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். Nagercoil Cookingக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
3 மினிட்டு வந்து இப்போது 6 6 வரல, 5 800க்கு.
Thank you.